வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இசைத்தமிழை பற்றி பார்க்கலாம். பணத்தோட்டம் என்ற ஒரு திரைப்படம், மக்கள் திலகம் எம்.ஜி.ஆர் அவர்களும் சரோஜாதேவி அவர்களும் நடித்த படம். இந்த படத்தில் ஒரு அழகான ஒரு பாடல், கவியரசர் கண்ணதாசன் எழுதியது, எம்.எஸ்.விஸ்வநாதன் அவர்களும் டி.கே.இராமமூர்த்தி அவர்களும் இசையமைத்த ஒரு பாடல், பி.சுசீலாம்மா பாடிய பாடல். அப்போது இந்த பேட்டிகள் எதுலேயும் சொல்லுவோம், கேட்டிருக்கேன். அதாவது இந்த பாடல் சொல்லித் தரும்போது பி.சுசீலாம்மா அதை வந்து பாட ரொம்ப சிரமப்பட்டதாகவும் அழுது கொண்டே வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் அங்கேருந்த ரெக்கார்டிங் தேட்டரில் இருந்தவங்க சொன்ன மாதிரி அதுக்கப்புறம் கேட்டதுக்கு எம்எஸ்வி ஐயாவை கேட்டால், நீங்கள் எதனா சொன்னீங்களா, அவங்க அழுதுகிட்டே போயிட்டாங்க. இல்லையே, நான் எதுவும் சொல்லவே இல்லையே அப்படின்னு அவர் சொன்ன மாதிரி. அப்புறம் மறுநாள் திருப்பி பிஎஸ்எம் வந்து அந்த பாடலை எம்எஸ் விஸ்வநாதன் ஐயா எப்படி சொல்லி கொடுத்தாரோ அதே மாதிரி பழகிட்டு வந்து பயிற்சி பண்ணிட்டு வந்து மறுநாள் பாடின மாதிரியும் இந்த பாடல் பற்றி எம்எஸ்வி ஐயா ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. இதில் என்னென்னா, ஏன் பி.சுசீலாம்மா சொன்னாங்களாம், அவர் சொல்லி கொடுத்த அளவுக்கு எனக்கு என்னால் அந்த அளவுக்கு என்னால் அந்த நியூஆன்சஸ் என்று சொல்வார்கள், அந்த நுணுக்கங்களை கொடுக்கறது வந்து அவ்வளோ சிரமமாக இருந்தது. அதனால தான் நல்லா பயிற்சி பண்ணிட்டு, ஏன்னா நல்ல பாடல் இது, அதனால் நல்லா பயிற்சி பண்ணிட்டு வந்து நான் பாடணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லி பி.சுசீலாம்மா சொன்னாங்களாம். இந்த பாடல் ஒரு இந்துஸ்தானி கசல் மெட்டு, ரொம்ப அழகான ஒரு இசை. இந்த பாடலில் வந்து இரவில் வந்து ஒரு நாள் கண் உறக்கம் பிடிக்கவில்லைன்னு அந்த பெண் பாடுறாங்க. அதனால் விப்ராட்டோ, விப்ரஃபோன், அப்புறம் பேஸ் கிட்டார், வீணை, இதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு வயலின், இதெல்லாம் வந்து அற்புதமாக வரும் அந்த பாடலில். அந்த இரவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தாலாட்டு அமைப்பு, வால்ஸ் அமைப்பில் டிங் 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 டிங்னு ரொம்ப அருமையாக ஆரம்பிக்கும் அந்த பாடலை. மேண்டலின் அதெல்லாம் வரும். வந்துட்டு ஒரு நாள் இரவில் கண் உறக்கம் பிடிக்கவில்லை அப்படின்வாங்க. அந்த ஏன்னா அந்த இரவில் கண் பிடிக்கல, அப்போ ஒரு நாள் நீளுகிறது, வீழ்ச்சிக்கிட்டே இருக்கிறதுனால அது இரவில் சேர்த்தி இல்லாமல் நாளிலே சேர்த்தி ஆகிறது. அப்போது ஒரு நாள் இரவு கண் வீழ்ச்சிட்டே இருக்கிறேன், தூக்கம் பிடிக்கலன்னும் போது அந்த ஒரு நாள்ன்றதை வந்து மெல்லிசை மன்னர் எம்.எஸ்.விஸ்வநாதன் அவர்கள் வந்து அந்த கற்பனையில் பாருங்கள் எப்படி பார்க்குறாரு அந்த சொல்ல என்னும் போது, அவர் அடிக்கடி பேட்டியில் சொல்கிறத நம்ம கேட்டிருப்போம். சொற்களில் இருக்கிறது இசை, அதை கண்டுபிடிக்கத்தான் என் வேலை அப்படின்னு. அப்போது ஒரு நாள் இரவில், இந்த இரவு பகல் வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்குது, இன்னும் இரவு வந்து தூங்கவே இல்லை. அப்போ அந்த ஒரு நாள்ன்றதை எவ்வளோ நீட்டணும் அப்படின்றது தெரியுது. இதே பாடலை நீங்கள் கடைசியில் இரவில் உலவும் அதை கேட்டிங்கனாலும் தெரியும், அவன் இரவில் உலவிட்டுருக்காரு. அப்போ அந்த இரவு அவ்வளோ நீட்சி அடையாது, அது இரவுக்கு எவ்வளோ ஒலி கொடுக்கணுமோ அவ்வளோதான் இருக்கும். ஆனால் இங்கே ஒரு நாள் வந்து அவ்வளோ நீட்டியிருப்பார். இந்த முதல் வரியிலேயே இவ்வளோ விஷயம் இருக்குது. ஒரு நாள் இரவில் கண் உறக்கம் பிடிக்கவில்லை, வருவான் கண்ணன் என நினைத்தேன் நடக்கவில்லை. நினச்சிக்கிட்டே இருந்தேன், நினைத்தேன், நிறைய எக்ஸ்டென்டிவாக பாடுறது, ஆனால் நடக்கலை. அவ்வளோ நாள் நினச்சிருக்கிறாங்க. அப்போ வருவான் கண்ணன்றது வந்து அந்த இடத்துல அந்த வரி பாடின உடனே அந்த இடத்துல அந்த மெல்லிசை மன்னருக்கு வந்து ஒரு கற்பனை பார்க்கணும். அதுதான் அந்த இசையமைப்பாளனோட கற்பனைன்னு அடிக்கடி சொல்கிறது. வருவான் கண்ணன்னொடனே அந்த கண்ணன் வந்து குழல் ஊதுற மாதிரி ஒரு குழல், அடிப்படையாக ஒரு குழலில் வந்து அடிக்கோடிட்டு காமிச்ச மாதிரி ஒரு குழல் இசை கூடவே வருது. உடனே அந்த இயக்குனரும் அதை அப்படி குழல் வந்ததுனாலேயும் என்ன தெரியல, கண்ணன் வந்ததுனாலேயும் அந்த குழல் வந்ததுனாலையும் அப்படியே அந்த காட்சியில் மக்கள் திலகம் எம்.ஜி.ஆர் வந்து தலைப்பா கட்டிக்கிட்டு குழல் ஊதுற மாதிரி ஒரு காட்சியை வச்சிருக்கிறாரு. இது ரொம்ப சிறப்பு. அந்த இசை தரும்போது அந்த காட்சியும் அப்படி அமைய வேண்டிய கட்டாயமும் வந்துடுது. வருவான் கண்ணன் என நினைத்தேன் நடக்கவில்லை அப்படின்னு பாடி முடிக்கிறாங்க. பாடி முடித்த உடனே அழகான ஃப்ளூட் அப்புறம் அது தபேலா, ரொம்ப அழகான ஒரு தபேலா, வயலின், இதெல்லாமே பேஸ் கிட்டார் எல்லாமே அழகாக வந்தவுடனே திருநாள் தேடி தோழியர் கூடி சென்றான் திரும்பவில்லை அப்படின்னும் போது திருநாள் தேடி தோழியர் கூடி போனால் அவன் இன்னும் வரல, கல்யாணம் பேசி முடிக்கிறேன்னு சொல்லிட்டு போனால் அவன் இன்னும் வரல அப்படின்னு வரும்போது சென்றான் எவ்வளோ நேரம் அந்த மாத்திரை அளவு இசையினோட அளவு போதோ அதே அளவுக்கு திரும்பவில்லைன்றதும் கொண்டு வந்திருப்பார். அப்போ எவ்வளோ தூரம் போனாலும் அவ்வளோ தூரம் தானே வரணும். அதே தான் அந்த மாத்திரை அளவில் எவ்வளோ தூரம் பண்ணாங்களோ அதே தூரம் வந்து அந்த திரும்பவில்லைன்றதுக்கு வச்சுருப்பாங்க. இது நம்ம நுணுக்கமாக நம்ம கவனிச்சாதான் தெரியும், அவ்வளோ அழகு இது. இப்போது இந்த இடத்துல அவங்க தன்னை ஆண்டாள் காத்துட்டு இருக்க மாதிரி, ஆண்டாள் மாதிரி கண்ணன் வந்ததுனால இங்கே ஆண்டாள் மாதிரி காட்டுவாங்க. அப்போ ஆண்டாள் காட்டின உடனே உடனே ஒரு சாரங்கி, அந்த அழகான ஒரு சாரங்கி வந்து ஆண்டாள் காட்சி வரும்போது கொடுக்கறது ரொம்ப அழகாக இருக்கும். திருப்பி திருநாள் தேடி தோழியர் கூடி சென்றான் திரும்பவில்லை, தினையும் பனையாய் வளர்ந்தே என் இறைவன் திரும்பவில்லை. திணை செடிகள் அந்த காலத்தில் சங்ககால இலக்கியத்தில் எல்லாமே திணை வந்தது, கோடை பூ பூத்தது, இந்த பூ வெருட்சி பூ பூத்தது, அந்த மாதிரி ஒரு ஒரு பூக்களை வச்சு தான் அந்த கால அடையாளத்தை சொல்லுவாங்க. அந்த மாதிரி திணை வந்து பனை மாதிரி வளர்ந்துருச்சு, ஆனால் இன்னும் போனவன் திரும்பி வரல. அப்போ அந்த அறுவடை காலம், அந்த 6 மாத காலமோ எத்தனை மாத காலமோ திணைக்கு அறுவடை காலம், அத்தனை காலம் வரைக்கும் அவன் வரல. அப்போது அந்த கால அளவை வந்து பயிர்களை வைத்து சொல்கிறது, அந்த மருத நிலத்துக்கே உரிய அந்த பண்பு. அந்த விவசாய குடிமக்கள் வந்து அந்த எதையும் இந்த விவசாயத்தை கூட ஒப்பிட்டு சொல்கிற மாதிரி இவங்க திணையும் பனையாய் வளர்ந்ததே என் இறைவன் திரும்பவில்லைன்னு சொல்கிறது ரொம்ப அழகு. சொல்லி முடிச்சுட்டு இறைவன் அப்போ தாளெல்லாம் நின்றுடும். ஏன்னா அடுத்த வாரம் ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க. தாளெல்லாம் நிறுத்திட்டு இறைவன் திரும்பவில்லை அவர் கெஞ்சி அவர் ஏக்கமாக பாடுறது ரொம்ப அழகாக இருக்கும். திருப்பி ஒரு நாள் இரவு ரொம்ப அழகான பாட்டு. அப்புறம் அதே வீணை அக்காடின் வயலின் எல்லாம் பிரமாதமாக வந்து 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 அருமையாக வரும். இப்போ அடுத்த சரணம், இரவில் உலவும் திருடன் அவன் என்றார். அவனை வந்து அவன் வந்து இரவில் வந்து திருடுறவன், அவனை போய் நீ விரும்புறியே அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் திருடாமல் ஒரு நாளும் காதல் இல்லை என்றேன். காதல்னா அப்படிதான், மனசை திருடி ஆகணும், திருடலைன்னா ஒரு நாளும் காதலே இருக்காதே அப்படின்னு நான் சொன்னேன். அவங்க எல்லாரும் ஊர் வந்து அவன் திருட அவனையே நினைக்கிறேன்னு சொன்னாங்க. நான் திருடலைன்னா எப்படி காதல் பண்ண முடியும்னு நான் சொன்னேன் அப்படின்னு அதுக்கும் ஒரு சமாதான வரிகள் பாடிக்கிறாங்க. திருப்பி அவனையே என்னையே அவன் பால் கொடுத்தேன், என் இறைவன் திருடவில்லை. நான் தான் என் மனசை அங்கே பறி கொடுத்தேன், அவன் வந்து என்னை திருடலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக என் மனசை அவன் திருடலை, நானாக தான் என் மனசை கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாசகம்லாம் சொல்லி முடித்தவொடனே எல்லா தாள இசை நிற்கிது. நின்றுட்டு திருப்பி ஒரு ஒரு கணிஞ்சு ஒரு மயங்கி ஒரு திருப்பி ஒரு அழகாக அதை வந்து இன்னொரு அழகுபடுத்துறது எப்படின்னா, இறைவன் திரும்பவில்லை திருடவில்லை அப்படின்னு பாடுறது ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பாடல் வந்து அப்படி ஒரு கசல் இந்துஸ்தானி கசல்னால் அவ்வளோ ஒரு இனிமையோட அழகான ஒரு பாடல். இந்த பாடலை கேட்டுக்கிட்டே இருக்கலாமான் இருக்கும். கேட்டால் திரும்ப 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 கேட்க செல்லக்கூடிய ஒரு பாடல். பி.சுசீலாம்மா அத்தனை அழகாக பாடியிருப்பாங்க. இதில் மெல்லிசை மன்னர் வந்து ஒரு ஒரு சொல்லுக்கும் ஒரு ஒரு சொல்லுக்கும் நீட்டிச்சு நீட்டிச்சு ஆலாபனை வச்சு வச்சு எழுதி பாடியிருக்கிறது இந்த ரொம்ப அருமையாக இருக்கும். பி.சுசீலாம்மா அந்த மாதிரி ஒரு அழகான மெட்டை அமைச்சு கொடுத்துருக்காரு. கவியரசனோட வரிகள் அவ்வளோ இலக்கியத்துவமாக இருக்கும். ரொம்ப அருமையான ஒரு பாடல். எம்எஸ்சி அவர்களும் டி.கே.ஆர். ராமமூர்த்தி அவர்களோட கால பாடல்லாம் அவ்வளோ பொற்கால பாடலாச்சே, அருமையாக இருக்கும். கேளுங்க, ரசிங்க. நன்றி.